ஒரு விரு
எது எதுலையாவது இலை வச்சு மூடி இருந்தாலோ அதெல்லாம் எடுத்துருங்க.
ம். எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், எல்லாம் எடுத்து.
எல்லாம் பன்னீர் துளசிங்க.
ம் வச்சுக்கோமா.
மணி அடிக்கணுமா?
வாசித்து நிறைவு பெற்ற பிறகு நான் போய் கை வைப்பேன். அதுக்கு என்ன மேலே வந்துட்டா
இன்னும் வந்து ரெடியாக இருக்காங்க. இன்னும் சரி,
வாசிப்போமா?
அவங்க அவங்களுக்கு நீங்க பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். இந்த இது நான் இப்போ சொன்ன உடனே மேலே அடிங்க. இப்போ சொல்லுவேன், நான் மேலே அடிக்கணும். சரி, வாசிங்க.
ஏன்
திடவி மாயவரும் தங்கத்தாலே ரத்ன ஒளி போல் வீசும் தாலி தன்னை மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ மகாகருணையுகம் வாழ மாதும் வாழ ஏந்தும் பூமி தர்மமது தலைத்து வாழ ஈசன் முதல் எல்லோரும் இருந்து வாழ சார்ந்த உல சார்ந்தோர்கள் தழைத்து வாழ தாலி மிக வாழ என்று தரிதான் தாலி.
ஏந்தும் ஈசர் வென்று தரித்தார். தாலி மிக தரிகுகையில் மாதரோடு தமனியநாதனும் மகிழ்ந்துதான் ஏது சொல்வார். கேலி மிக உரையாருங்கோ இன்னும் கெணி மடவார் அநேகம் உண்டு மணங்கள் செய்ய.
சுவாலியெல்லாம் சுதன்னை நினையாதுங்கோ தொல்புவியை அரசாலி விசமீசுங்கோ மதினுட சூட்சமதா கோடி உண்டு மனது சடையாமல் மிக வாழுவீரே.
வாழுவேர் கோடு விட்டு கோடு பாய்வேன், மறுவோரு பாய்ந்து உங்கள் மனதில் வாழ்வேன். மாழுவேன் முழித்து பின் வருவேன் உங்கள் மனதலைந்து என இகழ்ந்து மாளாதுங்கோ.
தோழியிலே இருந்து வர சூட்சம் செய்வேன். தோகையரே நீங்களெல்லாம் எனது பாயம் நாளிலே அறிந்து மிக கண்டு கொள்ளும் நாரணரி நடப்பிருவே நியாயம் சொன்னோமே.
சொன்ன மொழி தன்னை மறந்து என்னை கவடம் எண்ணாதுங்கோ. என்னுடைய தொழிலிருவே உங்களோடு இருந்து தர்ம முடி சூடி ஆளும் மட்டும்.
பொன்னுடைய நாடருகே வானோர் தம்மை போக விடை கொடுக்க அவர் போனாரங்கே. கன்னிவட வார்த்தையை பிரித்து கொண்டு கருணை பிரதி தெரு வீதி வருகின்றாரே.
ஈந்திடவே மாயவரும் தங்கத்தாலே ரத்ன ஒளி போல வீசும் தாலி தன்னை மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ, மகா தர்ம யுகம் வாழ, மாதம் வாழ, ஏந்தும் புவி தர்மமது தழைத்து வாழ, ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ, சாந்தகுல சான்றோர்கள் தழைத்து வாழ, தாலி மிக வாழ என்று ஐயா மூத்தம்ம கழுத்திலே தங்கத்தாலே ஐயா தாலி தரித்தார். மற்றுமுள்ள ஆறு அம்மமார்கள் கழுத்திலேயும் தானாகவே தாலி தரித்தது. இப்படி ஐயா அம்மைமார்கள் கழுத்திலே தாலி தரித்தார். இது அன்று சாமிதோப்பு பதியிலே வடக்கு வாசலிலே ஐயா நடத்தி காட்டினார். ஆனா இப்பொழுது ஐயா எங்கே நடத்தி கொண்டிருக்கிறார் சொல்லுங்க பாப்போம்? எங்க நடத்திக்கிட்டு இருக்கிறார்? இப்ப எங்க ஐயா ஏழு அம்மார்களை வரவழைத்து ஐயா இங்கே இதனை மனம் புரிந்தார்.
ஈசன்தங்கு ஊர்ல இருக்கிற நம்ம தாங்கல்ல நம்ம ஐயா நம்ம அம்மாமார்களை தாலி தரித்து நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த ஐயா சொல்லுகிறார், தாலி மிக தரிக்குகையில் மாதரோடு தாமனிய நாதனும் மகிழ்ந்துதான் ஏது சொல்வார். கேலி மிக உரையாதுங்கோ, எனக்கு என்ன வெளி மடபார்கள் அநேகம் உண்டு மனங்கள் செய்ய, இது என்னுடைய ஜோலிதான். அதனால நீங்க என்னை இகழ்ந்து எல்லாம் நீங்க மாள வேண்டாம். மாலினோட சூட்சம் மகா கோடி உண்டு, நீங்கள் மனது சடையாமல் தொல்புவியே இருந்து ஆழ்வீர் என்று ஐயா சொல்றார். ஐயா மட்டும்தான் ஆண், மற்றுள்ள ஜீவராசிகள் எல்லாம் பெண் தான். ஐயாவுக்கு நித்த நித்தம் கல்யாணம் தான். ஐயா சொன்ன முறைப்படி ஏழு அம்மாமார்களும் வாழ்ந்தாங்க. அதனால ஐயா இதனை மனம் என்ற பேரிலே தன்னுள் ஆக்கி கொண்டார். அதுபோல நம்மையும் ஐயா சொன்னபடி வாழ்ந்தால் நம்மையும் ஆக்கி கொள்வார். இன்னும் சொல்றார் ஐயா, வாழுவீர், நான் நீங்க வாழுங்க, கூடு விட்டு கூடு பாய்வேன், நான் மரபோரு பாய்ந்து உங்கள் மனதில் வாழ்வேன். அப்ப ஐயா இப்ப எங்க வாழ்றாரு? நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் தான். ஐயா சொல்லுவார், நம்ம மறந்து செடமொழிக்கும் பேர் மனுக்கள் நினைவுக்குள்ளே நாம் இருப்போங்கான் மாமுனியே. அதுபோல ஐயா சொல்றார், மர ஊர் பயணம் எங்க எங்க போனாலும் நான் உங்க மனதில வாழுவேன், மாழுவேன், முழித்து பின் வருவேன். ஆகையினால என்னை இகழ்ந்து சாமி அப்படி இப்படின்னு ஒண்ணு நீங்க நினைக்க வேண்டாம். தோழிலே இருந்து சூட்சம் செய்வேன் துவையரே நீங்களெல்லாம் எனது ஆயம். நம்ம எல்லாம் ஐயாக்கு பக்கத்துல ஐயாட்ட இருக்கிறோம். இதை நாளிலே அறிந்து மிக கண்டுகொள்ளும் நாரணரின் நடப்பிதுவே நியாயம் சொன்னோமே. நாளாக நாளாக நீங்க புரிந்து கொள்வீர்கள். அதான் ஐயா சொல்வார், நாள் வழி பலன் உண்டாகும் நாரணர் அருளினாலே. அல்லாம நான் சொன்ன மொழி தனி மறந்து நீங்களெல்லாம் தூசணித்து என்னை கபடம் எண்ணாதுங்கோ, தருவாரோ தரமாட்டாரோ அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். என்னுடைய தொழில் இதுவே, என் தொழில் இதுதான். உங்களோடு இருந்து தர்ம ராட்சியத்திலே நான் ஆள் தர்ம முடிசூடி ஆள் மட்டும் என்று சொல்லி ஐயா இந்த திருமணத்திற்கு வந்திருந்த எல்லா தேவர்களுக்கும் விடை கொடுக்க அவரவர்கள் அவரவர்கள் இடத்திற்கு வருகிறார்கள். அப்பொழுது ஐயா அம்மார்களுடைய கையை பிடித்துக் கொண்டு கருணைபதி தெரு வீதி வருகின்றாரே. அப்ப அன்னைக்கு ஐயா சாமி தோப்பு பதி இன்ப தெருவிலே அம்மார்களோடு வலம் வந்தார். வலம் வரும்போது ஐயா ஒண்ணு சொல்லுகிறார், அம்மமார் ஒண்ணு சொல்றாங்க. அப்படி ஐயா பதியை வலம் வருகிறார். இப்பொழுது இப்போ இங்கே நம்ம நிழல் தாங்களே ஐயா வலம் வருகிறார். அதுவும் போதாது என்று நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஐயா அம்மைமார்களோடு வலம் வருகிறார்.
இந்த வாசகம் வாசித்து நிறைவு பெற்ற உடனே இந்த ஆண்டிய வாசகம் நிறைவு பெறும். நம்ம அதை கொஞ்சம் கவனமா கேட்டுக்கொள்வோம். தெருவீதி நாம் வருவோம் எந்தன் தேவிமாரே கன்னிநாயகமே, மறுவினிய கன்னியரே பதி வலங்கள் சுற்றி நாம் வருவோம்.
கண்மணியே காரணரே ஓஹோ காயாம்பூ மேனியரே மண்ணேலும் அளந்தவரே ஓஹோ மாயவரே வலம் வருவோம்.
பெண்ணரசே மாமயிலே நமது பொறுமைபதி வலம் வருவோம். கண்ணமுள்ள தேவி மாறே நமது தர்மபதி வலம் வருவோம்.
ஆண்டமணி நாயகமே உலகு ஆண்டருளும் என் கண்மணியே காண்டம் நிறைவேற்ற வந்த எங்கள் கணவராரே வலம் வருவோம்.
பொம்மைபதி வலம் வருவோம். கலி கொடியை அமம் ஓட்டிடுவோம். தர்மம் அது தழைக்க செய்வோம். பதி தானே வலம் தான் வருவோம்.
பொல்லாத வகையளித்து சுவாமி பொதுபோமி தோண வைத்தோம் கல்லாத கருவறுத்து சுவாமி அதிகபதி வலம் வருவோம்.
நாடும் பதி தலங்கள் வாழும் பெண்ணே நம்முடைய இனங்கள் வாழும். கேடுகளே கோடு அற பெண்ணே கிளந்தபதி வலம் வருவோம்.
ஆகாத பேரையெல்லாம் சுவாமி அக்கினிக்கு விருந்தளித்தோ பாகாக தருமபதி சுவாமி வாழும்பதி வலம் வருவோம்.
முன்றாணி உதிரமதால் பெண்ணே உதித்து வந்த குலங்களெல்லாம் தங்குணத்தால் மாண்டு போக பெண்ணே தர்மபதி வலம் வருவோம்.
மாத்தான் ஒழிய வேணும் சுவாமி மக்களெல்லாம் வாழ வேணும். காத்தோரை கைவிடாமல் நாமல் கருணைபதி வலம் வருவோம்.
தெண்டமிறை பொய்களவு பெண்ணே செய்யும் வண்ட குலங்களெல்லாம் கொண்ட கலி கோட மண்டு கோரே நாதபதி வல்லம் வருவோம்.
நேரான கலியுகத்தை சுவாமி பெய்யோனுக்கு அமுதளித்தோ சாரை வைத்து ஆள சுவாமி தர்மபதி வலம் வருவோம்.
நாடும்பதி துலங்குதடி கத்தா நல்ல சிலை குதித்ததடி. ஆடு மாடு அருகுதடி கத்தா ஆவினங்கள் தோணுதடி.
நல்லபதி துலங்கனே சுவாமி நாடுரமும் ஆகணுமே. பொல்லாப்பது ஒளியனுமே சுவாமி புத்தி வந்தாய் குவியனோமே.
கோவில் தரு தொலங்கணுமே நம்மள் கோட்டை வெளியாகணுமே. தேவரோட நல் திருநாள் பெண்ணே தினமும் வந்து கூடணுமே.
தங்க தொட்டில் தந்தையமோ சுவாமி தாண்டும்பதி வீதிகளும் சங்கையோடு தம்மனமோ சுவாமி தரத்தில் வந்து தோழனோமே.
கோட்டையிட்டு கொடியும் கட்டி பெண்ணே பதளமாய் மேடை செய்தேன்.
மேளம் போடுவாங்க. இனி மேளம் அடிக்க வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் அடிக்கணுமா?
நாட்டை எல்லாம் தாம்பிரிக்கி பெண்ணே நமக்கு பதியேறணுமே.
நம்பினோரை காதனிமே சுவாமி நாடு கட்டி ஆளணுமே. அம்பலங்கள் ஏறணுமே சுவாமி அவதாரங்கள் நடத்தணுமே.
சிங்கதனோ ஏறணுமே பெண்ணே தீவட்டிகள் போடணுமே. கண்காட்சி காணணுமே பெண்ணே கன்னியரை கைப்பிடித்தார்.
பாக்கியங்கள் பெருகணுமே சுவாமி பாரிலுள்ளோர் காணுதற்கு ஆக்கி நாங்கள் படைக்கணுமே சுவாமி அமுதருந்தி வாழணுமே.
மக்கள் வெற்றி வாழணுமே பெண்ணே, வந்தும் எந்தன் கால் பீடித்து ஒக்க நின்றாராட்டணுமே பெண்ணே, ஒற்ற வள்ளி மெத்தை சோழ.
பால்பவீசு பெருகணுமே சுவாமி பஞ்சனையில் கொஞ்சனோமே துலருமை அறியாமலே கலி தொல்பொவியும் மயங்கனோமே.
சமுசாரியாகணுமே பெண்ணே, தலையில் சோறு சுமக்கணுமே. ஒவுதாரியாகணுமே பெண்ணே, உங்களை நான் அடிக்கணுமே.
அயலோரே.